Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரே அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தை முன்னிட்டு டெய்லியுமே அதிரடியான ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். சேம் அதே மாதிரி தான் இன்றைக்கும் செம சூப்பரான ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பேர்ல் வச்சதில் ஆன்டிக் அந்த டாலர் வச்சு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ், இதோட ரீட்டைல் ப்ரைஸ்னால் 800. இது என்ன 24 இன்ச்சஸ். பேக்கில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா கொக்கியெல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொக்கி வந்துடும், பேக் செயினோட கொக்கி வந்துடும். 24 இன்ச்சஸ். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்டிக் இது வந்து நல்ல டாலர் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அந்த பீகாக் வந்து நல்லா ஒரு அந்த வீணையில் உட்காந்துட்டு அந்த தோகையை தொங்க விட்டுருக்க மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம யூனிக்காக இருக்குது. அப்படியே கிராண்ட் லுக் இருக்கும். இதெல்லாம் 24 இன்ச்சுக்குமே நீங்கள் தலையோட கூட போட்டுக்கலாம், இல்லை இது பண்ணி கூட கொக்கி நிக்கி கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 800. இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம 500க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 500 ப்ளஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான், ஒன் டே ஆஃபர் தான். சேம் அதே மாதிரி இந்த லக்ஷ்மியோட இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மட்டும் இந்த கலர் இது கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த செயினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பின்னல் பேட்டர்னில் ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு லாங் தான். லாங் மீன்ஸ் உங்களுக்கு 24 இன்ச். 24 இன்ச்சஸ் எல்லாமே மிடில் வரும். மிடில்னா ஜஸ்ட் வரைக்கும் வரும். அந்த மாதிரி வரக்கூடியது தான். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். டாலர்லாம் அவ்வளோ ஹெவியாக ரொம்பவே நல்லா இருக்குது. இது 800க்கு வந்து குறைஞ்சி நீங்கள் வெளியில் கடையில் எங்கேயுமே வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபரில் 500 ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த டாலர் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. டாலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அவ்வளோ நல்லா கிராண்ட் லுக்கோட அவ்வளோ அழகாக இருக்குது. சேம் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா 3 லேயர்ஸ் ஆஃப் இது வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வியூஸ் காமிச்சிருக்கேன். மறுபடியும் ஃபுல் வியூஸ் காமிங்க அப்படின்னு சொல்லாதீங்க, அதுக்காக தான் ஃபுல் வியூஸ் காமிச்சிருக்கேன். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான், லிமிட்டட் மீன்ஸ் கிடையாது, எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஆன்டிக் டாலர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஸ்டோன் வச்சு இதெல்லாம் அப்படியே நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். நல்லா லாங் லாஸ்டிக் வரும். நீங்கள் அப்படியே ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இதோட பேர்ல்லாம் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும்னு சொல்லிட்டு 3 லேயர் வருது உங்களுக்கு. இந்த பேர்ல் செயின் மட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 லேயர் வருது. செம்ம சூப்பராக இருக்குங்க இது எல்லாமே. ஸோ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நேற்று நம்ம ஆன்டிக் செட்டில் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே புக் ஆயிடுச்சு. சேம் அது மாதிரி உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த இது பாருங்கள். இது ரெண்டு ஒரு நாலஞ்சு பீகாக் இருக்க மாதிரி இருக்குது, நாலு பீகாக் இருக்க மாதிரி இருக்குது. அதில் எல்லாமே கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த டாலரே உண்மையாலுமே அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. பார்க்கவுமே அவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் 3 லேயரு. ஸோ ஒரு சிங்கிள் லேயர் பேர்ல் செயின் மட்டுமே பார்த்தீங்கன்னா 270 300 வருது. இதெல்லாம் டாலரோட உங்களுக்கு 3 லேயரில் அதுலேயும் 24 இன்ச்சு மிடில் ஆரமாக போடுறம்போது சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 800 அந்த மாதிரி உள்ள ப்ரைஸ் தான். ஸோ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 300 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஆஃபர்லாம் வேறு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் அடிக்கடி நிறைய கொடுத்துட்டே இருப்போம். ஆடி மாதம் மட்டும் கிடையாது, எப்போதுமே நம்ம ஆஃபர் நிறைய கொடுத்துட்டே இருப்போம். நெக்ஸ்ட்டு இல்லை எனக்கு வந்து ஒயிட்டு செட் ஆகாது, இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் ஓகே அப்படின்றவங்களுக்காக சேம் டாலரில் உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் இந்த மாதிரி இதில் வச்சு எவ்வளோ அந்த கருகமணியில் அப்படியே குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 3 லேயர்ஸில் அதே மாதிரி உங்களுக்கு வந்துடுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. டாலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக ஃபினிஷிங்காக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கலரே சேஞ்ச் ஆகாது. இதெல்லாம் original antique jewellery. So colour change ஆகாது. நீங்கள் அப்படியே லைஃப் லாங் நல்லா யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். சேம் இதுலேயே நம்ம ஒயிட் பேர்ல் அந்த மாதிரி இதில் காமிச்சோம். அதே பீகாக் டாலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் பீட்ஸில் வந்திருக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே நீங்கள் வெளியில் 800க்கு குறைஞ்சி கண்டிப்பாக வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சேம் இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம முன்ன பேர்லில் காமிச்சோம் இல்லையா, சேம் அதே இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா 4 லேயர் வச்சு ரொம்ப நல்லா குட்டி குட்டியாக அப்படியே நைஸாக இருக்குது. அந்த கருகமணிலாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நைஸாக போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாமே மிடில் வர மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள், ப்ராடக்ட்டு செம்மையாக இருக்குது. ஸோ 500 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கவே முடியாது, வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது. முன்னே காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு செஸ்ட்டுகிட்ட வரையும் வரும் அப்படின்னா இது அதுக்கும் கீழே நல்லா ஒரு 3 இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 28 அந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லாங்கு, ஒரு 3-4 லேயர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து 999 அந்த மாதிரி 999 ரேட்டில் உள்ளது தான். இங்கே பாருங்கள், 4 லேயர் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 லேயராக நீங்கள் செயின் மட்டும் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 299 அந்த மாதிரி சம்திங் வருது. அதுலேயுமே அது டபுள் லைன்லேயே அவ்வளோ வருது 30 இன்ச்சஸில். இது நல்லா உங்களுக்கு 28 வருது. அதுலேயும் இந்த லக்ஷ்மி வச்ச இந்த பென்டென்ட் கூட போடும்போது இன்னுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் 999 உள்ளது. சேம் உங்களுக்கு நான் ப்ரைஸ் நான் எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கேன்றது மட்டும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்ல லாங்காக இருக்கும்போது இந்த மாதிரி பென்டென்ட் போட்டு போடும்போது வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
நேற்று இது மாதிரி ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சு இது மாதிரி ஒரு செயின் போட்டிருந்தோம். அதை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதுவுமே இன்றைக்கும் சொல்கிறேன், சேம் அதே மாதிரி சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது, நிறைய கிடையாது. ஒரு ரெண்டு பீஸ் கூட கிடையாது, சிங்கிள் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். 4 லேயரில் இந்த மாதிரி லக்ஷ்மி வச்சு கீழே இந்த மாதிரி அந்த பேர்ல் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்குது இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் லேட்டாக வந்துட்டு சிஸ்டர் இப்போ தானே போட்டிங்க, நான் இப்போ தான் வீடியோ பார்த்தேன், அதுக்குள்ளே புக் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி நான் 10 பேருக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். ஸோ நேற்று அது மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த பீகாக்லாம் பாருங்கள், அந்த பென்டென்ட்டுக்காகவே இந்த செயின் வாங்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பீகாக் நல்லா தோகை விரிச்சிட்டு அதே நல்ல ஒரு மல்டி கலரில் அந்த ஸ்டோன் வச்சு உண்மையிலே பீகாக்கோட அந்த டாலரே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. சரி, இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் நீங்கள் எங்கேயுமே அதுலேயும் இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லேட்டாக கண்டிப்பாக இது வந்து ஒரே ஒரு நாள் ஆஃபர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு மேலேயே சான்ஸ் இல்லை. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும், மிடில் வரும். செம்ம சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த ஆடி மாதத்தில் இன்னும் இது மாதிரியான நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஆஃபர் ப்ரைஸ் நீங்கள் வாங்கிட்டே இருக்கலாம். சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசெலராக இருக்கீங்களா, குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ குரூப்பில் இதெல்லாமே அப்டேட் பண்ண முடியுதுல்ல, ஏன்னா வீடியோ போட்ட உடனே எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிடுது. ஸோ குரூப்பில் அப்டேட் பண்ணுற அளவுக்கு ஸ்டாக் இல்லை. ஸோ அதனால தான் அதில் அப்டேட் பண்ணுறதில்ல, வேறு நியூ கலெக்ஷன்ஸ் தான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.